இன்று ஜனநாயகன் திரைப்படம் தொடர்பாக ஒரு மிகப்பெரிய அப்டேட் வந்துள்ளது. ஒரு பிரபல அரசியல் தலைவரின் ஆதரவுக்குப் பிறகு இந்த திரைப்படம் மிகப்பெரிய சென்சேஷனல் விஷயமாக மாறியுள்ளது. இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இது மிகவும் முக்கியமான அப்டேட். வாங்க வீடியோக்குள் போகலாம். ஜனநாயகன் தொடர்பான வழக்கை SupremeCourt ஜனவரி பத்தொன்பதாம் தேதி விசாரிக்க உள்ளது என்று அறிவித்துள்ளது. ஆனால் பத்தொன்பதாம் தேதி இந்த தீர்ப்பு நமது ThalapathyVijay நடித்த திரைப்படத்திற்கு சாதகமாக இருக்கும் என்று எனக்கு தோன்றவில்லை. இந்த வழக்கை உயர்நீதிமன்றத்திற்கு திருப்பி அனுப்பி அங்கிருந்து அனுமதி பெற்று வர சொல்லலாம், அல்லது தொடர்ந்து தாமதப்படுத்தும் வாய்ப்பும் இருக்கிறது. முந்தைய வீடியோவில் நாம் பேசியது போல RahulGandhi தனது ட்விட்டர் பதிவின் மூலம் ThalapathyVijay நடித்த ஜனநாயகன் திரைப்படத்திற்கு ஆதரவு தெரிவித்தார். இதன் காரணமாக இந்த விஷயம் ட்ரெண்டிங்கில் வந்தது. மேலும் பலர் விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்க ஆரம்பித்தனர். இப்போது ஜனநாயகன் திரைப்படம் இந்தியாவெங்கும் சென்சேஷன் செய்தியாக மாறியுள்ளது. அனைத்து முக்கிய மீடியா நிறுவனங்களும் இந்த திரைப்படத்தை பற்றி பேசத் தொடங்கியுள்ளன. வரலாற்றில் முதன்முறையாக சென்சார் போர்டும் அரசியல்வாதிகளும் ஒன்றாக சேர்ந்து ஒரு திரைப்படத்தை எதிர்க்கும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. இது நமது ThalapathyVijayக்கு மிகவும் கடினமான காலம். RahulGandhiயின் ட்வீட்டிற்கு பிறகு பல காங்கிரஸ் அரசியல் தலைவர்களும் திரையுலக பிரபலங்களும் ThalapathyVijayக்கு ஆதரவாக குரல் கொடுத்தனர். இதனால் தற்போது ட்விட்டரில் டிஎம்கே மற்றும் காங்கிரஸ் இடையே நேரடி மோதல் நடந்து வருகிறது. இதை பார்க்கும்போது டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணியில் பிளவு ஏற்படும் வாய்ப்பும் அதே நேரத்தில் காங்கிரஸ் மற்றும் TVK இடையே அணுகம் உருவாகும் சாத்தியமும் தெரிகிறது. அடுத்ததாக சிபிஐ விசாரணை குறித்து ஒரு முக்கிய அப்டேட். இந்த விசாரணையில் என்ன நடந்தது என்பதை TVK கட்சி அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. முதலில் சிபிஐ அதிகாரிகள் அங்கு நடந்தது என்ன என்பதை பற்றி ThalapathyVijayயிடம் விசாரணை செய்தனர். அந்த சம்பவத்தை தெளிவாக கண்டவர் விஜயே என்பதால் அவரிடமே முதலில் கேள்வி எழுப்பப்பட்டது. ThalapathyVijay இது முழுக்க முழுக்க ஒரு நிர்வாகத் தோல்வி என்று கூறினார். அரசு அறுபத்தி ஏழு போலீசார் பணியமர்த்தப்பட்டதாக கூறிய நிலையில் போலீஸ் தரப்பு ஐநூறு போலீசார் மட்டுமே இருந்தனர் என்று கூறியுள்ளது. இது பெரிய முரண்பாடு. மேலும் TVK குழு குடும்பங்களை சந்தித்த போது பல போஸ்ட்மார்ட்டம் தேதிகள் மாற்றப்பட்டுள்ளன. உடல்கள் மிக வேகமாக எரிக்கப்பட்டுள்ளன. சில இடங்களில் நடைமுறைகள் பின்பற்றப்படவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. இதற்கு பிறகு சிபிஐ அதிகாரிகள் மீண்டும் விசாரணைக்கு வருமாறு கேட்டனர். அதற்கு ThalapathyVijay ஜனநாயகன் திரைப்பட வெளியீட்டு பணிகள் மற்றும் அரசியல் ரேலி காரணமாக ஜனவரி பதினொன்பதுக்கு பிறகே வர முடியும் என்று தெரிவித்தார். இதை சிபிஐ அதிகாரிகளும் ஒப்புக்கொண்டுள்ளனர். இதனால் இப்போது ஒன்று தெளிவாகிறது. ஜனநாயகன் திரைப்படம் விரைவில் வெளியாகும் வாய்ப்பு இல்லை. ThalapathyVijayயை அரசியலிலிருந்து திசை திருப்ப அவரை படம் மற்றும் விசாரணை பின்னால் ஓட வைப்பதே இவர்களின் திட்டமாக இருக்கலாம். இந்த கடின நேரத்தில் நாம் அனைவரும் ஒன்றாக நின்று நம்